தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அனைத்து சங்கங்களின் கூட்டமைப்பின் சார்பில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித் துறையில் மிகப்பெரிய ஆறு அமைப்புகள் இணைந்து தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அனைத்து சங்கங்களின் கூட்டமைப்பு பதினாறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்று பிற்பகல் ஒரு மணி அளவில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அனைத்து சங்கங்களின் கூட்டமைப்பு மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் மற்றும் ஊரக செயலாளர் சங்க மாவட்ட தலைவர் சரவணன் தலைமை வகித்தார். தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அனைத்து சங்கங்களின் கூட்டமைப்பு மாநில அமைப்பு செயலாளர் செல்வம் சிறப்புரையாற்றினார். வரவேற்புரையாக மாநில செயற்குழு உறுப்பினர் திருவருட்செல்வம், மாநில செயற்குழு உறுப்பினர் செந்தில், மாவட்ட செயலாளர் முருகன், பொருளாளர் சந்திரன் சேகரன் ஆகியோர் வரவேற்புரையாற்றினார்கள். இதில் கோரிக்கைகளாக தூய்மை காவலர்களின் மாதாந்திர ஊதியம் பத்தாயிரமாக உயர்த்தி ஊராட்சி மூலம் ஊதியத்தை உயர்த்தி வழங்க வேண்டும். ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி ஒன்பதின் முதல் அரசாணை எண் இருநூற்றி முப்பத்தி நான்கு படி மக்கள் நல பணியாளர்களுக்கு வழங்கப்பட்ட சிறப்பு காலமுறை ஊதியத்தை காலமுறை ஊதியமாக நிர்ணயித்து பணி நிரந்தரம் செய்ய வேண்டும். மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி இயக்குபவர்களின் பணிக்காலத்தை கருத்தில் கொண்டு சிறப்பு காலமுறை ஊதியம் பதினைந்தாயிரம் வழங்கிட வேண்டும். ஊராட்சி செயலாளர்களை தமிழக அரசின் ஓய்வூதிய திட்டத்தில் இணைத்து ஊராட்சி ஒன்றிய பதிவரை எழுத்தருக்கு பொருந்தும் அனைத்து சலுகைகளையும் வழங்க வேண்டும் மற்றும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் நிர்வாகிகள் லட்சுமணன், சிவலிங்கம், பிரகாஷ், குணசேகரன், ஞானம், முகிலன், சுரேஷ், மோகன், குமார், முத்து, ராமதாஸ், துரைவேல், கிருஷ்ணகுமார், கோவிந்தன் ஆகியோர் நிர்வாகிகள் என பலர் இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.